இறையவரை சேவிப்பதில் உண்மை. கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள். ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபது. எங்கள் மீது ஒரு அரசனை ஏற்படுத்தும் என்று மிஸ்பாவில் கூடின மக்கள் கேட்டபடியால் சாமுவேலின் ஆலோசனைப்படி குலங்கள் வாரியாகவும் குடும்பங்கள் வாரியாகவும் ஆண்டவர் திருமுன் வந்து நின்றனர். கீசின் மகன் சவுலின் மீது சீட்டு விழுந்தது. ஆனால் சவுலை தேடி பார்த்தும் காணவில்லை. அவன் பொருள் குவியலிடையே ஒளிந்திருந்தான். மக்கள் சவுலை பிடித்து அனைவருக்கும் முன்னிறுத்தி பார்த்தபோது அனைவரிலும் உயரமான தோற்றமானவராயிருந்தார். சாமுவேல் உடனே சவுலை மக்களுக்கு முன்பாக முன்னிலைப்படுத்தினார். மக்களும் அரசர் நீடூழி வாழ்க என ஆர்ப்பரித்தனர். தீயோர் சிலர் இவன் நம்மை எவ்வாறு மீட்க முடியும் என அவரை புறக்கணித்தனர். ஆனால் நாகாஸ் என்னும் அம்மோனியன் வந்து சீலேயாத்திலிருந்த யாபேசை முற்றுகையிட்ட போது இறையவரின் ஆற்றல் மிகு செயல்களை கண்டவர்கள் சாதாரணமான எம்மோனியனான நாகாசின் மிரட்டுதலுக்கு அடிபணிந்து எங்களுடைய உடன்படிக்கை பண்ணும், அப்பொழுது உம்மை சேமிப்போம் என்றார்கள். அதோடு மக்கள் குரல் எழுப்பி அழுதனர். கடவுளை உண்மையாய் சேவியாதபடியால் அவர்களுக்கு பதட்டமும் நடுக்கமும் ஏற்பட்டதோடு அவர்கள் எதிர்த்து வந்த நாகாசை சேவிக்க இசைந்தார்கள். ஆனால் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட சவுல் மக்களுக்கு என்ன நேரிட்டது, அவர்கள் ஏன் அழுகிறார்கள் என்று கரிசனையோடு விசாரித்தார். அழுகையின் முகாந்திரத்தை அறிந்தார். உடனே மக்களை ஒன்று திரட்டி எதிரியின் கையிலிருந்தும் அவர்களின் அச்சுறுத்துதலிருந்தும் மீட்டார். ஆகவே அவர்கள் கில்காலுக்கு சென்று சமாதான பலிகளை செலுத்தி மிகவும் சந்தோஷம் கொண்டாடி கொண்டிருந்தனர். இங்கே நாம் பார்க்கின்ற போது நியாயாதிபதிகளின் காலம் முடிய வந்தது. அரசர்களின் காலம் ஆரம்பமாக காணப்பட்டது. ஜனங்களிடம் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள் என்று அறிவுரை கூறிய சாமுவேலை போன்று நாமும் பிறரை நல் அறிவுரைகளால் நல்வழிப்படுத்துவோம். செபம். வழிகாட்டியாகிய இறைவா, நேரிய வழியில் பயணிக்க ஆற்றல் படுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.